வணக்கம். அங்கன்வாடி காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக agelimit வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ காலி பணியிடங்கள் ஃபில் பண்ண போகிறாங்க, எப்படி ஃபில் பண்ண போகிறாங்க, ஒன் இயருக்கு டெம்பரரியாக ஒர்க் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் சிறப்பு காலமுறை ஊதியத்துக்கு மாற்றுவாங்க, இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நம்ம ஏஜ் லிமிட்டுக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இதில் agelimit relaxation வந்து கொடுத்துருக்காங்க, அதாவது வயது தளர்வும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இந்த வேலை வாய்ப்புக்கான அறிவிப்பு, அதாவது எங்கெங்கெல்லாம் காலி பணியிடம் இருக்குது, எந்தெந்த ஒன்றியங்களில் காலி பணியிடம் இருக்குது அப்படிங்கிறத மாவட்ட வாரியாக நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடுவாங்க. அந்த நோட்டிஃபிகேஷனில் ஒரு டேட் வந்து கொடுப்பாங்க. அந்த ஏஜை அடிப்படையாக வச்சு தான் ஏஜ் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஓவராலாக agelimit தான் வந்து பார்க்க போகிறோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாத கணக்கெலாம் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ அந்த மாத கணக்கெலாம் நீங்கள் எப்போ கால்குலேட் பண்ணணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரட்டும், அதை பேஸ் பண்ணி நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள், மாத கணக்கு மட்டும். பட் ஏஜ் வந்து உங்களுக்கு 25 ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சப்போஸ் 24 தான் ஆகுது, இன்னும் 2 மாதத்தில் எனக்கு 25 ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் பொறுமையாக நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா செக் பண்ணிக்கோங்க. அதே போல் அப்பர் ஏஜ் லிமிட்டுக்கும் அதே தான், ஒரு 2 மாதம் வந்து டிஃப்ரென்ஸாக இருக்குது, இல்லை கூடுது குறையுது அப்படின்னாலும் அவங்க கொடுக்குற டேட்டை வச்சு கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்றும் அவசரப்படாதீங்க, நோட்டிஃபிகேஷன் வரட்டும். இப்போ நம்ம ஒவ்வொரு பதவிக்கும் அவங்களே கொடுத்துருக்க மினிமம் ஏஜ் எவ்வளவு, மேக்ஸிமம் ஏஜ் எவ்வளவுன்னு சொல்லி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி ஒர்க்கர். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா மினிமம் 25லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா விடோவாக இருக்கிறவங்க, கணவனால் கைவிடப்பட்டோர், எஸ்சி எஸ்டி பீப்புள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதாவது மினிமம் ஏஜை வந்து குறைக்கல, மேக்ஸிமம் ஏஜை மட்டும் 5 வருஷம் அதிகப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ சொன்ன இந்த 3 கேட்டகரியை சேர்ந்தவங்க 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வருஷம் வயது தளர்வு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 38 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மினி அங்கன்வாடி ஒர்க்கர், இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 25 வயசுலேருந்து மேக்ஸிமம் 35 வயசு இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 5 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. யாருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா விடோவுக்கு, கணவனால் கைவிடப்பட்டோருக்கு, அடுத்ததாக எஸ்சி எஸ்டி பீப்புளுக்கு, இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அடுத்ததாக மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வருஷம் கொடுக்குறாங்க. அடுத்ததாக அங்கன்வாடி ஹெல்ப்பர், இந்த வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் 20 வயசுலேருந்து மேக்ஸிமம் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக விடோ, கணவனால் கைவிடப்பட்டவங்க, எஸ்சி எஸ்டி, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 வருஷம் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்க 45 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வருஷம் கொடுக்குறாங்க. அவங்க 43 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம ஏஜ் லிமிட்லாம் பார்த்தாச்சு. இதில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.